Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Vidamuyarchi திரைப்படம் வருகிற பிப்ரவரி 6ஆம் தேதி உலகமெங்கும் வெளியாக போகுது. அது உறுதியானது, அதில் மேலும் எந்த மாற்றமும் கிடையாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இந்த Vidamuyarchi படத்தை எப்படியாவது காலை வாரிடணும் அப்படின்னு ஆரம்பத்திலிருந்தே ஒரு கூட்டம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்து இல்லையா, நம்ம அதை ஒரு திரும்ப ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி பார்ப்போம். இந்த Vidamuyarchi திரைப்படம் 2024 அறிவிக்கப்பட்டது. ஆக்சுவலாக 2023 அறிவிச்சிட்டாங்க. அது 2024 கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு எல்லாருக்குமே. காரணம் வந்து அந்த படப்பிடிப்பு தொடங்கியது 2023 நவம்பரில் அந்த படப்பிடிப்பு தொடங்கினாங்க. அதே நேரத்தில் வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பும் தொடங்கினாங்க. இந்த இரண்டு படங்களும் வந்து வேகமாக வளர்ந்துச்சு. அது அஜர்பைஜான்ற நாட்டில் தான் இந்த படத்தினுடைய, அதாவது Vidamuyarchiயுடைய பெரும்பகுதி படப்பிடிப்பு வந்து நடந்தது. பெரும்பகுதி இல்லை, கிட்டத்தட்ட 100% அங்கே தான். கொஞ்சம் வந்து இங்கே ஹைதராபாத்தில் வந்து செட் போட்டு எடுத்தாங்க. அது காரணம்னா அஜித் வந்து குட் பேட் அக்லின்னு நடிச்சிருந்ததுனால இந்த இரண்டு படத்தையும் ஒரே இடத்தில் வைத்து, ஒரே ஸ்டுடியோவில் வைத்து மாற்றி மாற்றி வந்து அஜித் நடித்து கொடுத்தாரு. ரொம்ப காலத்துக்கு பிறகு அவர் அட் ஏ டைமில் ரெண்டு படம் அப்படியே ஷூட்டிங்கில் கலந்துக்கிறது இந்த வருஷம் தான் நடந்தது. அந்த அளவுக்கு மிக சிரத்தை எடுத்து வந்து அந்த படத்தை அவங்க உருவாக்குனாங்க. ஆனால் இந்த படம் அறிவிச்சதிலிருந்து இது இன்னைக்கு வரைக்கும் இந்த படத்துக்கு எதிரான தகவல்களை தான் பலரும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து ஊடகத்தில் இருக்கிற திரைப்பட பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற பலரும் இந்த படம் வராது, இந்த படம் நின்று போச்சு, டைரக்டர் மாறுறாரு, அஜித்துக்கு இந்த படம் பிடிக்கல, அஜித்துக்கும் லைக்காவுக்கும் சண்டை, லைக்கா நிறுவனம் போண்டி ஆயிடுச்சு, அவங்க லண்டனுக்கே வந்து மொத்த இதையெல்லாம் சுருட்டிக்கிட்டு லண்டனுக்கு போக போகிறாங்க, இனி படம் எடுக்க மாட்டாங்க, அதனால Vidamuyarchi வெளிவராது. இந்த தகவல்களை 2 ஆண்டுகளாக தொடர்ந்து நீங்கள் இணையத்தில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. குறிப்பாக வந்து வலையொலி இந்த யூடியூப் சேனல்கள் இருக்குல்ல, இதில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த நேரங்களிலெல்லாம் நாம் தொடர்ந்து, நாமுன்னா நான் தொடர்ச்சியாக வந்து இந்த படம் நிச்சயமாக வரும், இந்த படம் கைவிடப்படலை, லைக்கா நிறுவனம் தொடர்ந்து படங்கள் தயாரிக்கும், இந்த படம் நிச்சயமாக ரசிகர்கள் பார்வைக்கு கிடைக்கும், Magizhtirumeni எந்த வகையில் வந்து இதில் சொதப்பல அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே தான் வரோம். ஒரு கட்டத்தில் மகிழ் திருமேனிக்கு அஜித்குமாருக்கு சண்டை ஆயிடுச்சு, அதனால வந்து அஜித் இந்த படத்தின் மீது கோபமாக இருக்காரு, அவர் நடிப்பதற்கு ஒத்துழைப்பு தரல அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு மகிழ் திருமேனியோட பேட்டிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் எனக்கும் அஜித்துக்கும் எந்த நேரத்திலும் எந்த உரசலும் கிடையாது, நாங்கள் மிக மிக நெருங்கிய நண்பர்களாக இருக்கோம் அப்படிங்கிறத அவர் தன்னுடைய பேட்டிகளில் சொல்கிறத பார்க்கலாம். படம் வந்து 2024 இந்த படம் அவ்வளோதான், இனி வரவே வராதுன்ட்டாங்க. அதாவது போன வருஷம். அதனால தான் அஜித் வந்து இந்த படத்தின் மீது நம்பிக்கை இருந்து குட் பேட் அக்லி நடிக்க போயிட்டாரு அப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி செய்தி வரும்போதெல்லாம் நான் லைக்கா நிறுவனத்திடம் நேரடியாக தொடர்பு கொண்டு, குறிப்பாக அதனுடைய தலைமை செயல் அலுவலர் இருக்கார் இல்லையா, GKM Tamilkumaran, அவரிடம் ஒவ்வொரு முறையும் வந்து நான் விளக்கம் கேட்டு தான் இந்த படம் ஏன் டிலே ஆகுது, எப்போ ரிலீஸ் ஆக போகுது, என்ன பிரச்சனை, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தமிழ்குமரன் கிட்ட கேட்டு தொடர்ச்சியாக வந்து நான் பதிவு பண்ணி வந்திருக்கேன். இன்று இந்த படம் நிச்சயமாக பிப்ரவரி 6ஆம் தேதி வெளியாகிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, படம் வெளியாகும் அப்படிங்கிறத வந்து உறுதியாயிடுச்சு. அதே போல் இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் வேலைகளை வந்து அவங்க தொடங்கிட்டாங்க. இந்த ப்ரொமோஷன் பணிகள் இங்கே அந்த படத்தினுடைய இயக்குனர் அவர் பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. படத்தினுடைய ஹீரோவான அஜித் வந்து நியாயமாக ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கணும்ல, அவர் வரல. ஏன் இதை குறிப்பாக சொல்றேன்னா, இதுக்கு முன்ன வரைக்கும் அஜித் மீடியாவை சந்திக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 13, 14 ஆண்டுகளாக அவர் செய்தியாளர்களை பார்க்கல. Tamil Cinema பத்திரிகையாளர்கள் அவரை பார்க்கவே முடியல, படத்தில் பார்க்கறதோட சரி. அந்த அளவுக்கு வந்து ஒரு க்ளோஸ்டு ஒரு ஏரியாவில் இருந்த மாதிரி அஜித் இருந்துக்கிட்டு இருந்தார். பட் இப்போ வந்து அவர் ஊடகத்தை பார்த்து பேசுகிறார், தொடர்ச்சியாக பேட்டிகள் தரார். குறிப்பாக துபாயில் நடந்த அந்த கார் ரேஸினப்போ பெரிய பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்போ வந்து போர்ச்சுகலில் நடக்கிற கார் பந்தயத்தின் போது அந்த போர்ச்சுகல் நாட்டில் தமிழ்லேயே வந்து அவர் பைட் கொடுத்திருந்தார். ஸோ அவர் வெளியே வந்து மீடியாவை பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டார் இல்லையா? அப்போ இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் அவர் பங்களிப்பு ஏதாவது இருக்கணும்ல, அது இல்லையே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். அவர் இப்போதும் வந்து உறுதியாக இருக்காரு, படத்தினுடைய ப்ரொமோஷன் வேலைகளில் ஈடுபடுறதா இல்லை அப்படிங்கிறதுல. அதனால தான் இந்த படம் 6ஆம் தேதி வெளியாகுது. இந்த நேரத்தில் அவர் சர்வதேச அந்த கார் பந்தயத்தில் வந்து பிஸியாக இருக்காரு. இங்கே படம் சார்ந்த படத்தினுடைய இயக்குனர் மற்ற குழுவினர் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வருகிற நாட்களில் வந்து இது பற்றிய அந்த பேட்டிகள் நிறைய வரும். அதில் அஜித்தோட லெட்டர் அல்லது ஏதாவது ஒரு செய்தி இந்த படம் தொடர்பாக இருக்குமா அப்படின்றது நிறைய பேர் கேள்வியாக இருக்கு. நிச்சயமாக அஜித் இந்த படம் குறித்து பேசுவார். ப்ரமோஷனா இல்லாம ரசிகர்களுக்கு ஒரு செய்தியா இந்த படம் தொடர்பாக அஜித் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அவருக்கு நெருக்கமானவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அஜித் ரசிகர்கள் Vidamuyarchi படத்தை பற்றி இவ்வளவு நெகட்டிவ் செய்திகள் வந்தும் கூட பாசிட்டிவாக யாராவது பேசிட்டாங்கன்னா அதை கொண்டாடி தீர்த்திருக்காங்க. அப்படி இந்த படத்துக்கு பாசிட்டிவாக சில பேர் தான் வந்து கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு எதிர்மறையாக தான் பல பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ படம் நிச்சயம் வெளியாகிறது உறுதி அப்படின்னு பிறகு வந்து இந்த வாடகை வாயர்கள் வந்து இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க.
இதில் வந்து Magizhtirumeni அஜித்தையும் கோத்தோட பார்த்தாங்க, அதையும் வந்து Magizhtirumeni போட்டு உடைச்சிட்டார். ஸோ ரசிகர்கள் ரொம்ப தெளிவாக இருங்க. இந்த படம் பெரிய அளவுக்கு ரிலீஸ் ஆக போகுது, பெரிய வசூலை குவிக்க போகுது. ஏன்னா 2 வருஷம் பெரிய கேப்பு, இந்த 2 ஆண்டு இடைவெளியில் வருகிற ஒரு அஜித் படம், அதுவும் வந்து ஒரு ஹாலிவுட் தரத்திலான ஒரு ஸ்டைலிஷ் மேக்கிங்கில் இந்த படம் வந்திருக்குன்றதை நம்ம நம்பலாம். ஏன்னா அந்த ட்ரெய்லர் அப்படி தான் இருந்தது. ஸோ இதை கொண்டாடி தீர்ப்பதற்கு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே நேரம் ரசிகர்களுடைய அந்த மனதை அறிந்த அஜித் வந்து விரைவில் இந்த படம் தொடர்பாக ஒரு மெசேஜ், ஒரு செய்தி வந்து வெளியிட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கொண்டாட்டத்துக்கு தயாராகுங்க. Vidamuyarchi நிச்சயமாக இந்த படத்துடைய டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே வந்து விடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணி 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 இந்த படம் வந்து இன்னைக்கு வெளியாகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. எந்த நேரத்தில் இந்த தலைப்பு வச்சாங்களோ தெரில, ஆனால் ஒவ்வொரு முறையும் விழும், ஆனால் விடாமல் வந்து எந்திரிச்சு நிற்கும். ஒவ்வொரு முறையும் வந்து அதற்கு எதிர்மறையான பல விஷயங்கள் நடக்கும், ஆனாலும் விடாமல் தொடர்ச்சியாக வந்து அந்த படம் நடந்துக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆவதற்கு தயாராக இருக்குது, ரசிகர்களும் கொண்டாட தயாராக இருங்க. இந்த படத்துக்கு ஓப்பனிங் டே வசூல் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. பொதுவாக அஜித் படத்தினுடைய ஓப்பனிங் வந்து அந்த மாதிரி இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இதுவரைக்கும் Tamil Cinema பார்த்திராத ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். இன்னொரு பக்கம் இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னும் அதாவது 2 மாதங்கள் கூட முழுமையாக இல்லாத நிலையில் குட் பேட் அக்லி வருது. அதனால் டபுள் ட்ரீட் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்கோட நிச்சயமாக வந்து சாதனை படைக்கும். அதே போல் குட் பேட் அக்லியும் இந்த படத்துக்கு நிகராக அல்லது இதை விட ஒரு படி மேலே அந்த படம் சாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த Vidamuyarchi படம் எப்படி வந்திருக்கு, படத்தை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தை பார்த்தவங்க வெளிநபர்கள் யாரும் இல்லை, படத்தில் பணிபுரிகிற முக்கியமான ஒருவர் சொன்னதிலிருந்து இந்த படம் ஹாலிவுட் தரம், ஹாலிவுட் தரம்னு சொல்கிறாங்கல்ல, இந்த படத்தை பார்த்த பிறகு அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. தமிழில் இந்த அளவுக்கு மிரட்டலாக அந்த ஒரு மேக்கிங்கோட ஒரு படத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து Magizhtirumeni நிரூபிச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த படம் குறித்து வருகிற முதல் செய்தி.